கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்கு ஆதாரமாக நான் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். அன்பானவர்களே, நாம் இன்று சங்கீதம் 37 5-6 வசனங்களை அடிப்படையாக வைத்து ஆழமான ஒரு உண்மையை தியானிக்கப் போகிறோம். இந்த வசனங்கள் நம் விசுவாச பயணத்தின் மையத்தை காட்டுகின்றன. ஒப்புவித்து, வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து, நம்புதல் மற்றும் கர்த்தரின் செயல். வசனம் சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவரை நம்பு, அவர் செய்வார். அவர் உன் நீதியை ஒளியாகவும் உன் நியாயத்தை மதிய பொழுதின் ஒளியாகவும் வெளிப்படுத்துவார். காலையில இது தாவீதின் அனுபவத்திலிருந்து எழுந்த வல்லமையான உறுதி. நாம் நம்மை தேவனிடத்தில் ஒப்படைத்தால் அவர் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். நாம் நம்பினால் அவர் நம்முடைய காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கிறார். ஒப்புவிக்கிறது அப்படின்னா என்னது? முழுமையாக கர்த்தருக்கு நம்மை அர்ப்பணிப்பது. Commit your way to the Lord. வழியை கர்த்தருக்கு ஒப்படைக்க வேண்டும். இது ஒரு சாதாரண கோரிக்கை அல்ல. முழுமையாக நம்பி சரணாகதி அடைய வேண்டியது. அதைத்தான் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி என்று சொல்லி தாவீது எழுதுகிறார். அதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய பிரச்சனைகள், நம் முடிவுகள், நம் எதிர்காலம், நாம் செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாத்தையும் அவரிடத்துல சொல்லிடலாம். அவர் வாய்க்க பண்ணுவாருங்க. நமக்கு என்ன கவலை இருக்கு? அப்புறம் சொல்றதுல நமக்கு ஏதாவது கஷ்டமா? அது ஒரு பெரிய காரியமா? இல்லையே, ஒரே ஒரு நிமிட வேலை. லகுவாக்கி தரப்போகிறவர் நம் தேவன் அல்லவா? அவர் மேல நம்ம விட்டு விடும் போது சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கை நமக்கே கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் கற்றுத்தருவது என்ன? ஒப்படைக்கும் கைகளுக்கு தேவனின் உறுதியான கை கரம் பற்றி அது நன்மையை தருகிறதல்லவா? நாம் தேவனுடைய கரங்களுக்குள் நம்முடைய கரங்களை ஒப்படைக்கும் பொழுது அவர் நம்மை இறுக பற்றி கொள்கிறார் அல்லவா? நமக்கு எந்த பயமுமே இல்லையா? அதுக்கப்புறம் தேவன் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார் அல்லவா?
தேவனிடத்தில் வாழ்க்கையை யாரெல்லாம் ஒப்படைத்தார்கள் என்று சொல்லி பார்ப்போமா? அதனால் அவர்கள் பெற்ற பலன் என்ன? உதாரணமாக ஆபிரகாம். ஆபிரகாம் அவருடைய வழியை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தார். ஆபிரகாமுக்கு தேவன் ஒரு வாக்கு கொடுத்தார். வயது அதிகமானாலும் விசுவாசம் அதிகமாயிருந்தது. அவர் வழியை தேவனுக்கு பொறுப்பாக ஒப்படைத்தார். ஆதியாகமம் 15 முடிவில் ஈசாக்கு பிறக்கிறார். ஒப்படைப்பு, வாக்குத்தத்தத்தை திறக்கும் திறவுகோல் தான் ஒப்படைப்பு. நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது, தேவனிடத்தில் நம்மை முழுவதுமாக ஒப்புவிக்கும் பொழுது ஆசீர்வாதத்தை திறக்கிற திறவுகோலாய் வாக்குத்தத்தத்தை அவர் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்கிறார். நம்பு. யாரை நம்ப வேண்டும்? நம்மால் அல்ல, அவரால. தேவனை நாம் நம்ப வேண்டும். Trust in him. தேவனை நாம் நம்பும் பொழுது ஒப்படைச்சா மட்டும் போதாதுங்க. காரியங்களை நம்ம தேவனிடத்தில் ஒப்படைச்சா மட்டும் போதாது, நம்பிக்கை வேண்டும் அல்லவா? தேவன் நமக்கு செய்வார் என்று சொல்லி நம்பிக்கை வேண்டும் அல்லவா? எப்பொழுது உடனடி பதில் வரவே வராது. ஆனால் அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கும்போது, நம்பு என்பது தேவனை நாம் காணாத போதும் அவர் செய்கிறார் என நம்ப வேண்டும். அதன் அர்த்தம் அதுதான். நாம் தேவனை கண்டதில்லை, ஆனால் விசுவாசம் நமக்குள் இருக்கிறதல்லவா? நம்பிக்கை நமக்குள் இருக்கிறதல்லவா? நாம் கேட்டால் தேவன் நமக்கு நம்முடைய வாழ்க்கையை தருவார் என்று சொல்லி, அதுதான். அடுத்தபடியாக தானியேல். தானியேல் தேவனை நம்பினார் அல்லவா? சிங்கக்குழிக்குள் தள்ளப்பட்ட போதும் தானியேல் தன்னுடைய வழியை மாற்றவில்லை. செத்து போயிருவோன்னு தெரியும், ராஜாவுக்கும் தெரியும், கூட உள்ள ஆட்கள்லாம் சாகணும்னு சொல்லி தான் அவரை சிங்கக்குழியில போட்டாங்க. சிங்கம் 3-4 சிங்கம் உள்ள கிடக்குது, பசியோட இருக்குது, உள்ள தூக்கி போடுறாங்க. இன்னைக்கு நிலைமையில நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? ஒரே நிமிஷத்துல எல்லாம் நம்மளுடைய உடம்புகள் எல்லாம் பீக்கப்பட்டு கதறி கடித்து சாப்பிட்டு விடும் அல்லவா சிங்கம். ஆனால் தேவன் மேல் தானியேல் நம்பிக்கையாயிருந்தார். அவர் தன்னுடைய வழியை மாட்டிக்கொள்ளவே இல்லை. அவர் தேவனை நம்பினார். கர்த்தர் அவர் நம்பிக்கையை வாழ்க்கையிலே வெளிப்படுத்தினார் அல்லவா? தானியேலுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்தின தேவன் இன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். அவர் செய்வார். கர்த்தர் செயலில் இறங்கும் நேரம் இது. He will act. கர்த்தர் செய்வாருங்க. இங்கு தாவீதின் வாக்குறுதி மிக மிக வலிமையானது. அவர் செய்வார். நாம் செய்ய வேண்டியது என்ன? அவர் நம்முடைய காரியங்களை செய்து முடிக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒப்படைக்க வேண்டும், நம்ப வேண்டும்.
இதெல்லாம் செய்யும் பொழுது அவருடைய செயல் நிறைவாகிறது, நீதி கிடைக்க பண்ணுகிறது. அவர் என்ன செய்வார்? உன் நீதியை ஒளியாக வெளிப்படுத்துவார், உன் நியாயத்தை மதிய ஒளி போல வெளிப்படுத்துவார். அது என்னங்க மதிய ஒளி? காலையில கூட சில டைம் ஒளி பிரைட்டா இருக்காது, சாயந்தரமும் சூரியன் மங்குற நேரம். இது என்ன சொல்கிறது என்றால், தேவன் தாமதிப்பார், ஆனால் ஒரு போதும் தவற மாட்டார். மதிய நேர ஒளி போல, மதிய நேர ஒளி தெளிவானது, மறைவில்லாதது, சக்தி வாய்ந்தது. அது போலதான் ஒரு போதும் தேவன் சொன்னதை தவறுவதே இல்லை. அடுத்தபடியாக யோசேப்பு. உதாரணமாக நாம் வேதாகமத்தில் பார்ப்போம் என்றால் யோசேப்பை பற்றி நாம் அனைவரும் அறிந்ததே. அவர் செய்வார். மக்கள் துரோகம் செய்தனர், சூழ்நிலை எதிர்த்தது, ஆண்டுகள் கடந்து போனது. ஆனால் யோசேப்பு ஒப்படைத்தார். யாரிடத்தில்? தேவனிடத்தில் நம்பினார். இறுதியில் தேவன் அவருடைய காரியங்களை வாய்க்க பண்ணினார் அல்லவா? அவர் நீதியை தேவன் வெளிப்படுத்தினார் அல்லவா? அவரை எகிப்தின் இரண்டாம் ஆளுநராக உயர்த்தி வைத்தார் அல்லவா? தேவனிடத்தில் ஒப்படைக்கும் பொழுது, தேவனை நம்பும் பொழுது, அன்பானவர்களே, இந்த இரண்டு வசனங்கள் மூன்று ஆழமான உண்மைகளை நமக்கு எடுத்துக் கொடுக்கின்றன. ஒப்படைக்கிறதுனா என்னது? நாம் செய்யும் பகுதி, நம்பு, நாம் காத்திருக்க வேண்டிய மனநிலை. அவர் செய்வார். தேவன் செய்கிற பகுதி இது. நாம் ஒப்படைக்கும் போது சுமை நம்மிலிருந்து நீங்குகிறது, நீக்கப்படுகிறது. நாம் நம்பும் போது பயம் நம்மை விட்டு விலகுகிறது. நாம் காத்திருக்கும் போது தேவன் நம் நியாயத்தை ஒளியாக்கி தருகிறார், மத்தியான வெளிச்சத்தை போல. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. மனுஷனை நம்பி ஓடின நாட்கள் போதும், மனுஷன் பின்னாடி ஓடின நாட்கள் போதும் சகோதரிகளே. அவர் காரியத்தை வாய்க்க பண்ண வல்லவராயிருக்கிறார். உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். தெளிவாக நாம் பார்த்தோம் அல்லவா? ஜெபிப்போமா? கர்த்தாவே, சங்கீதம் 37:5-6 படி நீர் எங்களுக்கு கொடுத்த நம்பிக்கைக்காக நன்றி அப்பா. நாங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு வழியையும் உம்மிடத்தில் ஒப்படைக்கிறோமே சுவாமி. நாங்கள் பார்க்காத போதும் உணராத போதும் நீர் செய்வீர் என்ற நம்பிக்கையில் நாங்கள் நிற்கிறோமே அப்பா.
எங்கள் நீதியை ஒளியாகவும் எங்கள் நியாயத்தை மதிய ஒளியாகவும் வெளிப்படுத்தும் ஆண்டவரே, உம்முடைய நேரத்தை காத்திருக்க உதவி செய்யும் கர்த்தரே, உமக்கு நன்றி சுவாமி. தேவையுள்ளவர்களின் இதயத்தில் அமைதியும் விசுவாசமும் நிரம்பி வழிய எல்லாவற்றிலும் உம்முடைய சித்தம் நிறைவேற்றப்பட போகிற தயவிற்காக நன்றி சுவாமி. கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமாயிருக்க என் தேவன் நீங்க கிருபை செய்யுங்க சுவாமி. வசனங்கள் கிரியை செய்யட்டும் அப்பா, இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொருவரின் தேவைகளையும் சந்தியுங்க. அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதியுங்க. தொடர்ந்து நீரே போதுமானவராயிருந்து வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் என் தேவன் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறபடியால் கூட உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.